Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு வெள்ளிக்கிழமை எடுத்திருந்த வீடியோ தான் நான் வந்துட்டு கொடுத்துருக்கேன். மத்தியானம் லன்ச் வந்துட்டு என்ன குழம்பு, சைடிஷ் வந்துட்டு என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு தட்டைப்பயிர் வந்துட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பயிரில் கல் மண் எதுவும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் சுடு தண்ணி நல்லா காய வச்சுட்டு அதில் ஊற்றி அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிட்டோன்னா, மூடி வச்சுட்டு ஸ்டவ் வந்துட்டு ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் வந்துட்டு நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஒன் ஹவர் கழித்து மறுபடியும் திருப்பி நம்ம வந்துட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு வேக விட்டோன்னா சீக்கிரமாக வெந்துடும். கேஸ் வந்துட்டு நம்மளுக்கு மிச்சமாகும். ரொம்ப நேரம் வந்துட்டு அது வேகிற வரைக்கும் எரிஞ்சிட்டே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நான் கேஸ் வந்து கொஞ்சம் மிச்சமாகும். மித்தபடி வந்துட்டு டேஸ்ட்டுமே வந்துட்டு எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. நம்ம எப்பயும் செய்கிறது மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வறுத்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறதுமே வந்துட்டு ஒன் ஹவர் தான் ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. நான் வந்துட்டு காலையில் பசங்களுக்கு சாப்பாடெலாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் வறுத்து தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் மதியானம் ஒரு பதினொன்றைக்கு மேலே தான் வந்துட்டு சமைக்கிறதுக்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் நம்ம ஊற வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா தான் ஊறி இருக்கும். மித்தபடி அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் அந்த பருப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக வேகிற அளவுக்கு நல்லா கொதி வந்து வேகிற அளவுக்கு விட்டுருந்தோம்னா சீக்கிரமாகவே வந்துட்டு நம்மளுக்கு வெந்துடும். நம்ம வந்துட்டு வறுத்ததுக்கப்புறம் ஊற வைக்கிறப்ப ரொம்ப நேரம் ஸ்டவ் எரியிறது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு இது பண்ணோன்னா அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோன்னா அதுக்கப்புறம் பருப்பு சூப்பராக வந்துட்டு வெந்துடும். அப்புறம் வந்துட்டு நம்ம எப்பயும் போல் குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஊறினது தான் வந்துட்டு இனிமேல் தான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். நல்லா ஊறி இருந்துச்சுல, அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் தண்ணியுமே வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதிலேயே வந்துட்டு தக்காளி சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு உப்பு மிளகாத்தூள் எல்லாமே வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எது வேணாலும் வந்துட்டு காய் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு காய்கள் எதுவுமே சேர்க்காம வெறும் பருப்பு மட்டும்தான் போட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம மரத்தில் வந்துட்டு முருங்கைக்கீரை இருந்துச்சுல, அது வந்து ஒடிச்சிட்டு பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்துட்டு குழம்புக்காக மட்டும் பயறு மட்டுமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா காரமாக புளிப்பாக சூப்பராக வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கேப்லேயே வந்துட்டு முருங்கைக்கீரையுமே உருவி நல்லா கழுவி அலசி வச்சுருந்தேன். இதுக்கு வந்துட்டு நம்ம தாளித்து கொட்டினதோட அதே கடாயிலேயே வந்துட்டு கீரையுமே வந்துட்டு நம்ம தாளித்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்துட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துருந்தேன். அப்புறம் வந்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த குழம்புல வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வாசமாக சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். ஃபைனலாக கருவேப்பிலை இருந்தாலும் தூவி விட்டுட்டு நம்ம இறக்கிக்கலாம்.
காரத்துக்காக வந்துட்டு வரமிளகாத்தூள் சேர்த்துருந்ததுனால நல்லாயிருக்கும். அதுக்குமே வந்துட்டு கலரும் சூப்பராக இருக்கும், காரமும் கிடைக்கும். அப்புறம் வந்துட்டு புளிக்கரைசல் வந்துட்டு கரைச்சி வச்சுருந்தேன் ஒரு கிண்ணம் அளவு, அது வந்துட்டு ஊற்றிக்கலாம். ரொம்ப புளிப்பும் இல்லாமல் நம்ம வைக்கிற குழம்புக்கு தேவையான அளவு வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளி இருக்கும், அந்தளவுக்கு வந்துட்டு புளிஞ்சிட்டு ஊற்றி விட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு நம்ம வெங்காயமுமே நல்லா வதங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த புளி பச்சை வாசனை போக கொதித்து ரெடி ஆனதுக்கப்புறம் இதையுமே வந்துட்டு நம்ம அதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு அப்புறம் இதே கடாயிலேயே வந்துட்டு முருங்கைக்கீரைக்குமே வந்துட்டு நம்ம தாளித்து விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை வந்துட்டு நம்ம எப்பயும் போலயே வந்துட்டு எண்ணெய், கடுகு, அதுக்கப்புறம் எப்பயுமே கீரை செய்கிறப்ப ஒரு நாலஞ்சு மிளகு வந்துட்டு சேர்த்துக்குவேன். வெங்காயம், வரமிளகாய் எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கீரையும் போட்டு தாளித்து விட்டதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக வந்துட்டு தேங்காய் துருவிட்டு முட்டை இது சாரி முருங்கைக்கீரை வந்துட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். வாங்க அதுக்கு அப்படியே வந்துட்டு தாளித்து விட்றதையும் பார்த்துடலாம். இது வந்துட்டு ஷார்ட்ஸ்லேயுமே கொடுத்துருந்தேன். ஃபுல்லாக சமைக்கிறது வந்துட்டு டீட்டெயிலாக கொடுக்கல, அதனால தான் வந்துட்டு சரி லாங் வீடியோவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபைனலாக இப்போ வந்துட்டு இந்த கிளைமேட்டுக்கு ஏற்றது மாதிரி வந்துட்டு kasayam ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். சரி அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சேர்த்துருக்கேன். எப்பயுமே வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் போனோன்னா சளி இருமல் இருந்துச்சுன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும் சரியாகிறதுக்குமே. ரெண்டாவது வந்துட்டு இந்த kasayam வந்து நம்ம சாப்பிட்றப்ப நெஞ்சு சளி எல்லாமே வந்துட்டு சூப்பராக க்யூர் ஆகும். ரெண்டாவது வந்துட்டு அந்த நம்ம மாத்திரை சாப்பிட்ற எஃபெக்டை விட இது வந்துட்டு நல்லாவே சூப்பராக இருக்கும். இது அடிக்கடி வந்துட்டு எப்பயுமே பசங்களுக்கு இந்த மாதிரி ஆகுறப்ப நான் சின்ன வயசுலேருந்தே கொடுத்துருக்கிறதுனால நல்லா வந்துட்டு அதுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். சரி அதனால தான் உங்கள்கிட்டையுமே வந்துட்டு ஷேர் பண்ணிக்கலாம், யாராவது தேவைன்னா யூஸ் பண்ணிக்குவீங்கள்ல, அதுக்காக தான். சித்திரத்தை, அதுக்கப்புறம் பனங்கள் கண்டு இருக்கும், மிளகு, இது மூணு மட்டும்தான் நம்ம டீ போடுறது மாதிரி எப்பயும் போல் சுடுதண்ணி நல்லா ஊற்றி காய வச்சுக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சோன்னா இது எல்லாத்தையும் லைட்டாக வந்துட்டு இடிச்சிட்டு அதில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் பனங்கள் கண்டையும் அதில் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு டம்ளர் வந்து அரை டம்ளர் ஆகுற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான சூடில் வந்து நம்ம சாப்பிட்டோன்னா நல்லா சளி இருமலுக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். மித்தபடி ஃபீவர் இதுங்களுக்கெல்லாம் நம்ம மாத்திரை போட்டுக்கிட்டோன்னாலும் நெஞ்சு சளி எல்லாமே வந்துட்டு சுத்தமாக சரியாகணும் அப்படின்னு சொன்னால் இந்த சித்தரத்தை வந்துட்டு சூப்பராக வந்துட்டு நல்லா ஒர்க் ஆகும். அதனால் யாருக்காவது பிடிச்சிருந்துச்சி தேவைன்னா வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம எப்பயுமே மாத்திரையவே சாப்பிட்டுட்டே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நாட்டு மருந்து கடைகளில் இருக்குது கிடைக்கும்ல, அது வந்துட்டு நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். அதுவுமே வந்துட்டு இந்த கிளைமேட் வந்து நிறையா பேர்த்துக்கு உடம்பு சரியில்லாமல் தான் ஆகிக்கிட்டே இருக்கா. சரி அதனால் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு அப்பளம் இருந்தது வந்துட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோவில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு டிப்ஸ் வந்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்துட்டு நம்ம பருப்பு எல்லாமே வந்துட்டு வறுத்து வேக வைக்கிறத இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு இந்த kasayam வந்துட்டு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்ல, அதுக்காக அதுவும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் வந்துட்டு யூஸ் ஆகும், பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். எப்போயுமே நம்ம வேறு வேறு மாதிரி பஜ்ஜி இந்த மாதிரி வடை அது மாதிரிலாம் செய்கிறதுக்கு பாயாசம் அப்படின்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் வந்த உடனே சாப்பிடுவாங்க. பசியாக இருந்தாலுமே வந்துட்டு பசங்களுக்கு கொஞ்சம் அது நல்லா வயிறு ஃபில்லிங் ஆனது மாதிரி இருக்கும். நம்மளுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி இருக்கும். அதனால் வந்துட்டு இப்போ அடிக்கடி பாயாசம் வந்துட்டு எப்பயுமே செஞ்சுக்குவேன். நம்ம மளிகை சாமான் வாங்குறப்பயே ஜவ்வரிசி சேமியா இதுங்க கொஞ்சம் நிறையா வாங்கி வச்சுக்கிட்டோன்னா டக்குன்னு அடிக்கடி நம்மளுக்கு செய்கிறதுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும். சர்க்கரை வந்துட்டு எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கும்ல, அதனால் இது ரெண்டு வாங்கிட்டு முந்திரி வேணால் வந்து எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம வாங்கி வச்சுக்கலாம். சூப்பராக வந்துட்டு அப்பப்போ பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா ஜவ்வரிசிலாம் வந்துட்டு சேர்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம லன்ச் வந்து ரெடியானதுக்கப்புறம் தட்டில் வந்துட்டு பரிமாறிக்கலாம். சாரி, இது வந்துட்டு மதியான நேரம் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்ட்டு வந்தேன். பக்கத்து வீட்டில் வந்துட்டு பசங்க லீவில் இருக்கிறதுனால என்னென்னு தெரியல, கத்திக்கிட்டே இருப்பாங்க போல். அதனால தான் நான் பேசுகிறப்பயுமே இடையில வந்துட்டு நிறையா சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது, சாரி. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தட்டில் பரிமாறிட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு பாயாசம் செஞ்சுருந்தேன். அதையுமே வந்துட்டு சும்மா வந்து கிளிப்பிங் மட்டும்தான் காமிச்சிருந்தேன். நம்ம நிறையா முன்னாடிலாம் வந்துட்டு பாயாசம் செய்கிறது வீடியோவில் காமிச்சிருக்கிறதுனால ஃபுல் டீட்டெயிலாக வந்துட்டு காமிக்கலை. அது சிம்பிள் தானே, எல்லாத்துக்குமே ஈஸி தான். அதுக்கப்புறம் வந்துட்டு kasayam காலையில் வந்து பையனுக்கு போட்டு கொடுத்துருந்தேன். அதில் மீதம் கொஞ்சம் இருந்துச்சா, மறுபடியும் சரி சூடு பண்ணிவிட்டு நான் குடிக்கலான்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சுருந்தேன். அப்போ தான் வந்துட்டு சரி உங்ககிட்டயே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். இதுதான் சித்திரத்தை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து பனங்கற்கண்டு வந்துட்டு எப்பயுமே நம்மளுக்கு இந்த பாக்கெட்ல எல்லாம் கிடைக்கும்ல, அதுதான். மிளகு வந்துட்டு எப்பயும் போல் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக கொஞ்சம் நிறையா எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் பாயாசம் வந்துட்டு சர்க்கரை இல்லாமல் முன்னாடி வாங்கின கல்கண்டு இருந்துச்சா, அது வச்சு தான் இன்றைக்கி வந்துட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருந்தேன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததற்கு நன்றி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.